இதன் பெயர் கூரைப்பூ கஷாயம். ஒரு ஒரு டம்ளர் தண்ணீரில் தேவையான அளவு கூரைப்பூவை எடுத்து அதனுடன் கொதிக்க வைக்க வேண்டும். சிறிது சீரகம் சேர்த்து கொதிக்க வைத்தால் உடலும் சீராகும். சிறுநீர் கற்களும் இந்த கஷாயத்திற்கு வெளியேறும். கற்களின் அளவு சுமார் ஃபைவ் எம்எம்லேருந்து செவன் எம்எம் இருந்தாலும் அந்த கற்களை உடைத்து கொண்டு சிறுநீர் பாதையிலேருந்து வெளிவந்துவிடும் அந்த கற்கள். இந்த கஷாயத்திற்கு அவ்வளோ மருத்துவம் உண்டு. எங்கள் வீட்டில் இன்றைக்கு இந்த கூரைப்பூ கஷாயம் செய்தோம். THAI GANDHI சேனலில் பார்க்கவும்.